அதே மாதிரி கேகேஇ பயனாளிக்கு வந்து ஒருத்தருக்கு வந்து 128 நாள் அந்த என்ஆர்ஜிஎஸ்ல யார் வந்து வீடுக்கு வந்து ஒர்க் ஆர்டர் வந்துருச்சுன்னா யாருமே வந்து வேலைக்கு போகக்கூடாது. யாருமே வந்து வேலைக்கு போக வேணாம். அது ஒன்று. ரெண்டாவது வந்து இளஞ்சமூர் ஊராட்சி கிராமத்தில் வில்லித்தன் ஏஜிஎம்டி அப்படின்னு ஒரு ஸ்கீம் வந்திருக்கு நம்ம பஞ்சாயத்துக்கு. அது 2025-26 அனைத்து கிராம அண்ணா மறுமலர்ச்சி திட்டம் 2 கீழ் தேர்வு செய்யப்பட்ட பணிகள். அதில் வந்து இளஞ்சமூர் ஊராட்சி இளஞ்சமூர் கிராமத்தில் வில்லித்தேவன் ஊரணி மேம்பாடு செய்தல். ரெண்டாவது வந்து ஆமாம், இளஞ்சமூர் ஊராட்சி பூக்குளம் கிராமத்தில் மருதாயி வீடு முதல் சேதுமாணிக்க வீடு வரை பேவர் பிளாக். அதே மாதிரி இளஞ்சமூர் ஊராட்சி வண்ணாம்புஞ்சை கிராமத்தில் மூக்கன் வீடு முதல் அழகர் வீடு வரை பேவர் பிளாக். அதே மாதிரி இளஞ்சமூர் ஊராட்சி எம் சாலையில் முத்துராமலிங்க வீடு முதல் சபரி வீடு வரை பேவர் பிளாக்கு. அதே மாதிரி இளஞ்சமூர் ஊராட்சி இளஞ்சமூர் கிராமத்தில் முனியாண்டி வீடு முதல் கண்மாக்கரை வரை பேவர் பிளாக்கு. இளஞ்சமூர் ஊராட்சி இளஞ்சமூர் கிராமத்தில் அருந்ததியர் காலனி சர்ச்சு முதல் பால்கந்தன் வீடு வரை பேவர் பிளாக்கு. அதே மாதிரி இளஞ்சமூர் ஊராட்சி பூக்குளம் கிராமத்தில் ஏடி காலனி பேவர் பிளாக்கு சாலை அமைத்தார். அங்கே காலனியில்.
இது ஏடி காலனி.
இது அருந்ததி காலனி, அது ரெண்டுமே ஏடி காலனி.
இது ஏடி காலனி. அதான் ரெண்டு ஏடி தான்.
இளஞ்சமூர் ஊராட்சி வீரம்பல் கிராமத்தில் மயானத்தில் காத்திருப்போர் கூடம், சிமெண்ட் சாலை, காம்பவுண்ட் வால் அமைத்தல். ஆமாம். அதுக்கடுத்து தூய்மை பாரத இயக்கம், தூய்மை ஓடிஎஃப் பஞ்சாயத்துன்னு சொல்லிட்டு திறந்த வெளியில மலம் கழிக்கக்கூடாது, சுத்தமாக வச்சுருக்கணும் அப்படின்ட்டு ஒரு 3 தீர்மானம் போட்டிருக்காங்க. அதுக்கடுத்து தொழிலாளர் நலத்துறை, கிராம ஊராட்சியில் கொத்தடிமை தொழிலாளர் மற்றும் இளஞ்சமூர் ஊராட்சி கொத்தடிமை தொழிலாளர் மற்றும் அனைத்து வகையான தொழிலாளர் குழந்தைகள் மற்றும் அபாயகரமான தொழில்களில் வளரிவம் பருவத்தினர் இல்லை என அறிவிக்கப்படுகிறது. அதுக்கடுத்து வந்து ஊரக பகுதிகளில் திட்டம் இந்த 2001 இருக்குல்ல, அப்போ
அதான். அந்த இது வீரம்பல் ஃபேவர் பிளாக்கு வாசிக்கணும். ஃபேவர் பிளாக் வந்துருக்குது.
வீரம்பல் பேவர் பிளாக் இல்லையே.
வரலையா?
ஆஹா. இதுக்கு வந்து இது அமௌண்ட் வந்து 7 லட்சம் வீரம்பலுக்கு மட்டும்தான். அதில் 7 லட்சம், மற்றதெல்லாம் கம்மி.
அதில் காம்பவுண்ட் சுவர்,
காம்பவுண்ட் சுவர், சிமெண்ட் சாலை, காத்திருப்போர்
சிமெண்ட் சாலை, சிமெண்ட் சாலை ஆக்கியிருக்காரு.
சிமெண்ட் சேலை வந்திருக்கா?
அந்த சுடுகாட்டுக்கு.
அது ஓகே. தெருவுக்கு ஃபேவர் பிளாக் சேலை வரலையா?
பேவர் பிளாக் இல்லை. அது என்னண்டா இவ்வளோ ஒரு 1 லட்ச ரூபா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். எஸ்சி கேபிடேஷனுக்கு வந்து அதில் வந்து 40%, 60% மற்றது. அந்த மாதிரி இல்லை. இது 7 லட்ச ரூபா வரும்.
சுடுகாட்டுக்கு மட்டும் வந்திருக்கு இப்போ.
சுடுகாட்டுக்கு மட்டும். அதுக்கடுத்து ஊரக பகுதியை வீடுகள் சீரமைத்தல். உடஞ்ச வீடு இருக்கு இல்லையா? ஆனால் வந்து அந்த வீட்டை வந்து கவர்மெண்ட் வீடு தான் கொடுத்துருக்கணும். யதார்த்தமாக வீடு நம்ம கட்டின வீடு மண் சுவரில் உடஞ்சதெல்லாம் கிடையாது. யதார்த்தமாக வீடு உடஞ்சது இருந்துச்சுன்னா கவர்மெண்ட் கட்டி இப்படி சாயந்தரமாக கட்டிருப்பாங்கல்ல, அந்த வீட்டுக்கு மட்டும்.
ஏற்கனவே ஓட்டு வீடு மாதிரி கட்டினாங்க.
ஆமா, ஏற்கனவே ஒரு ஸ்கீம்ல பிரசிடென்ட் இருக்கிற எடுத்தாங்க. இப்போ ஓவர்சியர் அவங்க ஒரு வீடு எடுத்திருக்காங்க, 6 வீடு. வள்ளி செந்தில்பாண்டி பூக்குளம் காலனி இந்த காலனி.
சரி.
அதே மாதிரி ஜெயலலிதா பாண்டி பூக்குளம் காலனி, எபினேசர் யோவான் வீரம்பல்.
கிரௌதர் பரமானந்தம் வீரம்பல், ராஜ் மணிவேல் வீரம்பல், முத்துக்குமார் செல்வராஜ் வீரம்பல்.
ம். சரி. ம். சரி. ம்.
அவங்களுக்கு அவங்க
இதெல்லாம் எப்போ ஏற்றுனது இதெல்லாம்?
இந்த முத்துநாயகர் வீட்டில் வரலையா? முத்துநாயகர் வீட்டில் வரலையா?
இதெல்லாம் எப்போ ஏற்றுனது இந்த லிஸ்ட்லாம்?
இப்போ இந்த 4 பேர் வந்து முதைய ஓவர் சேர் பார்த்து கொடுத்தது.
நம்ம வீடு எங்கே இருக்கு? நம்ம வீடு
இப்போ நேம் லிஸ்ட் கொடுக்கலாம்ல?
ஆ, கொடுக்கலாம்.
இப்போ அது முத்துநாயகர் வீட்டில் வரலையா?
அந்த வீட்டுக்கு எங்க வீட்டுக்கு இதுக்கும்.
முத்துநாயகர் வீட்டில் வரலையா? அது இந்த இதை கட்டினதா?
எப்போ கட்டினது? இடிஞ்சது, கட்டுறது மாதிரி இருக்குல்ல.
ஆமாம், அப்படித்தான் இருக்குது அந்த வீடு. இது பண்ணி இதோட இருக்குது.
ரொம்ப இதாயிடுச்சா? சுத்தமாக ஆள் இருக்காங்க.
அந்த மகாராஷ்டிர பிஎஸ்டி பீரியடில் கட்டினதான்.
ஆமாம், அவங்க கட்டினது 2020 2002இல் கட்டினதானே?
ஆமாம்.
அவங்க கட்டினதெல்லாம்
கட்டினதா? அது இந்த வீட்டில் எல்லாம் ஒத்தா கட்டினதா?
சரி, கொடுங்க.
அப்போ அவங்க வீட்டில் எழுதிக்கங்க நீங்கள்.
சரி.
நாங்கள் நேம் சொல்கிறோம் பாருங்க. அது அவர் சொல்கிற நேம் எழுதிக்கிங்க.
உங்கள் ஊர் கவர்மெண்ட்டில்
நாங்கள் ஒரு நேம்
முத்துநாயகம், மாவன
கட்டினதா?
சொல்கிறோம் பாருங்க.
முத்துநாயகம்.
அப்புறம் எப்படி?
சொல்லுங்க.
மாவன முத்துநாயகம்.
இடம் வந்து கவர்மெண்ட் தான்.
இப்போ சான்ராசி வீடு கவர்மெண்ட்டில் கட்டினது.
அவங்க அப்பா பேர் மாணிக்கம்.
நம்ம ஊரில் பார்த்தா இல்லையே.
சான்ராசி வீடுலாம் கவர்மெண்ட் கட்டினது.
ஒரு சில வீடு தானே நம்ம ஊரில் ரொம்ப கம்மி இல்லை.
மகராசி வீடு கட்டினது.
அப்பா பேர்
மாணிக்கம்.
நம்ம ஊரில் ரொம்ப கம்மி தானே.
கம்மி தான்.
அடுத்து
இன்னொரு வயலட்டு.
வைலட்.
அப்பா பேர் ஐசக்கு.
ம்.
சரி, அவ்வளோதான் முடிஞ்சுச்சு. அதுக்கடுத்து கலைஞரின்
ஊரில் வேறு எதுவும் பயனாளர் இருந்தால் அந்த லிஸ்ட்டு சொல்கிறேன், எழுதி ஏற்றிக்கங்க.
சரி, கொஞ்சம் சீக்கிரமாக சொல்லிடுங்க.
ஓகேங்களா? ம்.
இது கலைஞரின் கனவு இல்லம் 2000 நல்லா கேட்டுக்கங்க, 25-26ஆம் ஆண்டு திட்டத்தின் கீழ் பயனாளிகளை தேர்வு செய்தல். இங்கே ஒரு 12 வீடு இருக்குது. அது வந்து போன வருஷம் வந்து 24-25இல் வந்து ஒர்க் ஆர்டர் கொடுத்து கேன்சல் ஆனது, கட்ட முடியல, லேட் ஆயிடுச்சு. அவங்களுக்கு இந்த வருஷம் கொடுப்பாங்க. அதுக்கடுத்து வந்து நான் பேரை பூரா வாசிக்கேன், கரெக்டாக இருக்குங்க. பேர் நீங்கள் அடுத்து சேர்க்கணும்னா சொல்லிடுங்க.
அந்த கணக்கு உங்கள்கிட்ட கொடுத்துடலாமா நேம் லிஸ்ட்டு?
ம்,
கணக்கு
ம், பேரை பாரு.
இது இதில் கொடுங்க, நான் இதை அப்படியே போய்
இருக்காங்க.
நேம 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 வாசிங்க.
கொடுத்துறேன். ஆமாம்.
சரி.
பயனாளி பெயர் லட்சுமி இளஞ்சம்பூர், லட்சுமி குழந்தைவேல் இளஞ்சம்பூர்.
இளைஞ எந்த லட்சம்
அந்த லட்சுமிண்டா வந்து இந்த
லட்சுமி அப்படியே தான் அங்கே இருக்குது. அதனால நான் யாருன்னு தெரியாம
இவன் நாராசு டிரைவர் நாராசு லட்சுமி மூர்த்தி
இதெல்லாம் 2025க்கானதாண்ணா?
24-25இல் இந்த கேன்சல் ஆகி இந்த 12 வீடு இப்போ
அந்த லட்சுமி இங்கே இருக்கா?
கேன்சல் ஆனதை திரும்ப கொடுத்துருவாங்க.
ஏற்றிருக்கு. அதுக்கடுத்து இந்த இருக்குது 47 வீடு எழுதியிருக்கேன் மொத்தம்.
இந்த அம்மா.
இப்போ உள்ள.
ஆமாம், இதில் பேர் பூரா பேர் வந்திருக்கு. தேவையான பேர் சொல்லுங்க, எழுதிக்கிறோம்.
அப்படியே அந்த வீடு புதுசு கட்டினாத்தான்
லட்சுமி குழந்தைவேல், கனகவல்லி திருநாதன், முத்துர்லாயி சண்முகநாதன், வில்வக்கனி கதிர்வேல், வடிவேல் பாண்டியன், திருச்செல்வி ராமர், ராஜேந்திரன் ராமையா, ராஜேஸ்வரி மகேந்திரன், வில்வராணி பார்த்தசாரதி, ஜெயதீபன் எலிஷா, சிவராணி திருக்குமரன், சாந்தி நிர்மலா, ஊர் பேரும் சொல்லிடுவா, சாந்தி நிர்மலா வீரம்பல், மார்க்கு வீரம்பல், ராஜேந்திரன் இளஞ்சம்பூர், சினேகா வீரம்பல், பாக்கியம் வீரம்பல், சுப்பிரமணியன் இளஞ்சம்பூர், ராஜாமணி வீரம்பல், லீலா வீரம்பல், பூரணம் என் சாலை.
ஆ. வீரம்பல். ம். பாக்கியம் வீட்டுக்காரர் பேரெல்லாம் போடலையா? பாக்கியம்.
ஒருத்தர் மொட்டையா போட்டு.
அது இல்லை, அவர் சொல்லலை, அப்படியே தான் இருக்கு.
கீழே.
காளீஸ்வரி இந்த குமரனை போட சொல்லுவேன்.
ஆமாம், கீழே வீட்டுக்காரர் பேர் வரணும்ல.
29 ஒய்ஃபா போட போட.
இது நீ
அதை பாக்கியம் கிருபா போடுங்க.
குமரன் போட்டுங்க. இந்த காளிசரி காளி.
இந்த பாக்கியம் இருக்குல்ல, அதை கிருபா போடுங்க. வீட்டுக்காரர் கிருபா.
யாருங்க யாருங்க சொல்லுங்க.
பாக்கியம் போடுறீங்கல்ல?
பாக்கியம், இது என்ன?
பாக்கியம் கிருபா போடுங்க.
ஒய்ஃபாவா?
ஆமா.
கிருபா.
அப்புறம்
அடுத்து காளீஸ்வரி குமரன் இளஞ்சம்பூர், கருப்பையா இளஞ்சம்பூர், முனியாண்டி இளஞ்சம்பூர், விஜயகலா இளஞ்சம்பூர், வில்வசுதா இளஞ்சம்பூர், கல்யாணி இளஞ்சம்பூர், இளமதி பூக்குளம், சாந்தி வீரம்பல், ராணி வீரம்பல்.
சாந்தி எந்த சாந்தி ராஜா போடுங்க. ராஜா.
சாந்தி ராஜாவா?
ஆமா, வீட்டுக்காரர் பேர் போடுங்க.
இல்ல இல்ல, அங்க இருக்கிறதே அப்படி.
அது அப்படி போடணும். ஏன்னா, சாந்தின்னு அப்படி மறந்து கூடாதுல்ல. நேம் வீட்டுக்காரர் நேம் வரணும்ல.
Wife of Raja.
Shanti. Wife of Shanthi.
Wife of Raja.
Shanthi.
Raja.
Raja.
ம்.
ராணி யாக்கோபு.
யாக்கப்பா?
யாக்கோ.
ஏன்னா ஒரு பேர் உள்ள இருந்துச்சு, ஒரு பேரை மட்டும் எமிமால் அப்படின்னு சொல்லி, எமிமால் ஜெபராஜ்னு ஒரு பேர் இருந்துச்சு.
அது காணுமே.
அவங்க பேர் 15வது பேர் இருந்துச்சு. எமிமால்.
இந்த இருக்கு, ராஜேந்திரன் இருக்கு அது.
மார்க்கு ராஜேந்திரன், இது ஸ்னேகா சுட்டி.
சரி, எழுதிக்கிற வேண்டியது.
கெட்டலாம்ல, கெட்டலாம்ல.
சாந்தி ராஜா வீரம்பல், ராணி யோகபு வீரம்பல், பாண்டியம்மாள் சண்முக ராஜேஸ்வரன் இளஞ்சம்பூர், ஜெகநாதன் கருப்பையா இளஞ்சம்பூர், கலைவாணி முத்துசெல்வன் இளஞ்சம்பூர். கொஞ்சம் இருங்க அண்ணே.
சத்தம் போடாதீங்க.
அண்ணே கொஞ்சம்.
அப்போ நம்ம வீட்டை கொடுக்கலாம்.
வசந்தராசா செல்லையா வீரம்பல், கோர் கேர்னி you கொர்னுலிவா?
கொர்னலியா. தகப்பனார் ஆ, ஆமா.
எம் ஸ்ரீதரன். வீரம்பல், நாகசுதா பர்னபாஸ் வீரம்பல், கிருஷ்ணாமூர்த்தி ராமையா இளஞ்சம்பூர், ரவீந்திரன் ஞானசேகர் வீரம்பல், உமா மகேஸ்வரி வேல்முருகன் இளஞ்சம்பூர், முருகன் வேலு இளஞ்சம்பூர், வனிதா தட்சிணாமூர்த்தி இளஞ்சம்பூர், கிருஷ்ணமூர்த்தி பெரியசாமி இளஞ்சம்பூர், கார்த்திகராஜா ராமலிங்கம் இளஞ்சம்பூர், பரமேஸ்வரி கார்த்திகராஜா இளஞ்சம்பூர், கார்த்தீஸ்வரி உமையநாதன் இளஞ்சம்பூர், அர்ஜுனன் முனியாண்டி இளஞ்சம்பூர். இதுல யார் பேர் விட்டு போச்சுன்னா சொல்லுங்க.
இது எல்லாம் இதெல்லாம் ஆர்டரா நம்ம அந்த லிஸ்ட்டில்.
ஆர்டர்லாம் கிடையாது. இது நான் முதவே சொல்லல. இந்த பேருக்கு வந்து ஆன்லைன்ல ஏற்றி 2024-25ல வந்து இந்த 24-25ல வந்து ஒர்க்காரு கொடுத்து அவங்க கெட்ட லேட் ஆனதுனால கேன்சல் ஆகிட்டு இப்போ 25-26 ஏற்றிருக்காங்க. இது பூரா இப்போ சொன்னது. ஆமா. நீங்க சொல்லுங்க, எது விட்டு போச்சுன்னா சொல்லுங்க.
உனக்கு கொடுத்துட்டியா தம்பி?
அண்ணா ஆர்தர்னு போடுங்கண்ணா.
இந்த வாரேன்.
இல்ல முந்தி கட்டிட்டாங்களா, திருப்பி வருமா? அதுல ஒரு ஆள் இல்ல.
ஏ, சொல்லுங்க சொல்லுங்க.
எமிபால் தான் போடுறீங்க. என்ன போடுறீங்க அது? இந்த நேம் என்ன? எமிபால் போட்டுருங்க. பேர்.
ஜல்ஜீவன் ஒட்டிட்டேன். அது இவ்வளோ நான் இவ்வளோ கேப்பு விட்டுருந்தேன், இன்னும் பத்தலை.
சரி சரி, அந்த எபிமால் மட்டும் போட்டுருங்க.
அது சீனியாரிட்டி கரெக்டாக இருக்கு. 47 48 அப்படி.
அந்த நேம் விடுபட்டுருச்சு, அதுதான்.
இந்த வாரேன்.
அண்ணா நம்ம பேரை எழுதுங்கண்ணா.
உட்காருங்க, உட்காருங்க.
எமிமால், எமிமால், எமிமால் ஜெபராஜ். ஹஸ்பண்ட் பேர் ஜெபராஜ்.
அதெல்லாம் எழுதியிருக்காங்க.
ஜெபராஜ், ஜெபராஜ்.
ஏன்?
இன்னொன்று போடுங்க. சகரியான்னு போட்டுக்கோங்கண்ணே. சகரியா.
சகரியா, சகரியா ஜெயா.
சவேரியாவா?
சகரியா.
கா.
ஜாதானே, வடமொழி ஜாதானே.
சாதா.
சானா, சானா, சானா.
தேவையில்லைன்னு நினைக்கிறவங்க சொல்ல மாட்டாங்க.
ஆ.
தேவையில்லைன்னு நினைக்கிறவங்க சொல்லுவாங்க.
சகரியா ஜெயா.
செல்லத்துரை, செல்லத்துரை.
இப்போ நீ தேவைப்படுறனால நீ சொல்கிற. அவங்க யார் என் பேர் சொன்னான்னு கேட்டா உன்னைய.
வேற, வேற.
என் பேர் யாரா கொடுத்தது அப்படி கேட்டால் கேட்பாங்களா, கேட்க மாட்டாங்களா?
அண்ணா, ஆர்தர்.
கேட்பாங்கல்ல.
எந்த இதுக்கு?
சித்தப்பட்ட.
அப்பா பேர்.
அதனால அவங்களே வந்து கொடுத்துட்டா பிரச்சனை இல்லாமல் போயிரும்ல.
தானியேல், தானியேல்.
உங்க வீடு காலனி வீடு, மொதல் வீடு.
சும்மா எல்லா பேர் பேரையும் கொடுங்கம்மா. நல்ல, நல்ல, நல்ல.
அண்ணே.
அப்படியே.
அண்ணே, தானியேல் செபசெல்வி. தானியேல், அடுத்து தானியேல் செபசெல்வி.
இது வரைக்கும் மயிலேறி வீட்டில்.
இதையே அங்கேயே கொடுக்குறீங்கன்னா வேற ஏதாச்சும் அவங்க வீட்டில் வேற ஆள் சேர்த்து இது ஒரே ரேஷன் கடை இருக்கு.
நான் ஒரே ரேஷன் இருந்துருக்கூடாதுல்ல.
இல்லை, வேற வேற ரேஷன் கார்டு தான். வேற வேற ரேஷன் கார்டு தான். வேற வேற வீட்டுக்கு தானே கொடுக்குறேன் நான்.
பேரை வேற காட்டு, ஒய்ஃபு.
தானியேல்.
தானியேல் செபசெல்வி.
ஜெபசெல்வியா?
இருக்கிற கொடுக்கவே இல்லைண்ணே.
இது தானியேலுங்கிறது என் பேர்
சம்பவம்
ஆனா கணவன் மனைவி பேர்.
நீ செவசெல்வி தானியல்னு சொல்லு.
அப்படி எழுதுங்க, இப்படி எழுதுங்க.
தானியேல் செபசெல்வி தான் சொன்னேன். அதானே கொடுக்கணும்.
செவசெல்வி தானியேல் சொல்லு.
குடும்ப அட்டையில வந்து ஒரு நபர் தான் இருக்கணும். ரேஷன் கார்டுல ஒரே நபருக்கு தான் இருக்கணும்.
ஆனா ஒரே பேர் தானே நான் கொடுக்குறேன்.
தானியேல் அப்பா பேர் சொல்லுங்க.
அப்பா பேர் தானியல்ண்ணே. அம்மா பேர் வந்து செபசெல்வி. அவங்க அப்பா பேர் செல்வநாயகம். ஏன்னா லேடிஸ் பேர் தானே எழுதிருக்காங்க.
அப்ப நீ முன்னாடி சொல்லியிருக்கணும்ல, அவர் எழுதிட்டார்ல.
அழிக்காம சொல்லுங்க.
51 சொல்லுங்க.
இப்ப சொல்லு.
இது ஜெய
செபசெல்வி தானியேல்.
நீங்க இப்ப யார்?
இருங்கய்யா, இப்போ யார் பேர் எழுதிருக்கீங்க நீங்க?
தானியேல்.
தானியேலுங்கிறது நீங்க சொல்லியிருந்தீங்க.
சரி.
அப்படி அங்கிட்டு லேடிஸ் பேரை சொல்றீங்க.
லேடிஸ் பேர் சொல்ல இல்லைன்னா செபசெல்வின்னு எழுதுங்க, அப்படி இல்லைன்னா செல்வநாயகம்னு எழுதுங்க.
செபசெல்வி.
தானியேல்.
இது தனித்தனி ரேஷன் கார்டு தானே?
தானியேல். ஆ.
ஆமாம்.
ரேஷன் கார்டு தனித்தனி தானே? ஆமா, அதை பார்த்துக்குங்க. அப்புறம் பேர்
அப்படி சொல்லு.
சரி, இந்த அப்புறம் சொல்றாரு. அப்புறம் ஏத்துக்கிற வேண்டியதானே?
சண்டை போடணும்டா உனக்கு.
ம்.
நான் சொல்லிட்டாப்புல.
இல்லை, தனியாக நான் கெட்டம்ப பண்ணுறேன். சீரியலில் ஓடி வந்து எதுக்கு?
சொல்ல முடியாது. வரட்டும், உதவி வரும்.
இளஞ்சம்பூர் தனியா.
விஜயகுமார் சன்னா தியாகராஜன்.
சும்மா கொடுத்து வச்சுருவாங்க.
கொடுத்து.
லேட்டாக தானே வரும். ஆ.
அண்ணன் ஒரு
கெட்டதுக்கு 2 வருஷம் ஆகும்.
வரவா போகுது, கொடுத்து வைங்க.
ஆ, ஏதோ ஒரு ஸ்கீமில் வந்துச்சுன்னா.
வந்தா வந்து வரலன்னா போகுது. எல்லாம் வரவா போகுது, கொடுத்து வைக்க வேண்டியதான் சும்மா.
அதான் சொல்கிறேன்.
வரும். முதல்ல முன்னாடி கொடுக்கல, இப்போ வந்திருக்கு. நம்ம இப்போ கொடுத்தா
ஜீவரத்னம் ஆல்ரெடி சென்ஸ் தானே?
ஆ, ஜென்ஸ் தான்.
வந்தால் கட்டுவோம்.
இந்த அவர் மாதிரி மாற்றி
கெட்ட திறமை இல்லாமல் கொடுப்போமா? கெட்ட திறமை இல்லாமல் கொடுப்போமா?
சும்மா நிப்பாட்டி வைப்போமா?